இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற, இதுன்னா அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா வைணவம்னா.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு பொது மேடையில தமிழக வனத்துறை அமைச்சர் கா Ponmudi அவர்கள் பேசுறார். அவர் சைவம் வைணவம்னு சொல்லும் போது ஏதோ ஆழ்ந்த கருத்தும் சிந்தனையும் சொல்ல போறார் அப்படின்னு பார்த்தா அவ்வளவு ஒரு கேவலமான பெண்களை சர்ச்சையான பேச்சு, கொச்சையான பேச்சு, காது கொடுத்து கேட்கவே முடியாத அளவுக்கு ஒரு கேவலமான பேச்சை பேசுறார். ஒரு அமைச்சர் பேசக்கூடிய பேசா இது? வனத்துல வாழ வேண்டியவர் நீங்க, வனத்துறை அமைச்சர் மட்டும் இல்ல, நீங்க வனத்துலதான் வாழக்கூடிய தகுதியுள்ள நபர். ஐந்தறிவு ஜீவன்களுக்கு என்ன அறிவு இருக்குமோ அதுதான் உங்களுக்கு இருக்குந்த மாதிரி நீங்க பேசியிருக்கீங்க. பெரியாரின் கொள்கைப்படி நாங்க வந்தவங்க அப்படின்ன மாதிரி 21ஆம் பக்கத்துக்கு பிறந்த மாதிரியே பேசியிருக்கீங்க. பெண்களை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ, பெண்கள் இருக்காங்க அந்த மேடையில அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தின பிறகும் நீங்க இந்த பேச்சை பேசியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்களித்த பெண்கள் எவ்வளவு வேதனைப்படுறாங்க தெரியுமா? நீங்க எல்லாம் அமைச்சரா தொடர்றதுக்கு தகுதியே இல்லாத நபர். உங்களோட திமுக அமைச்சரவையில 4ஆம் கட்ட பேச்சாளர் இருக்காங்க இல்லையா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்கள் உங்க கட்சியில, அவரெல்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. இவ்வளவு ஒரு கேவலமான பேச்சு பேசுற நீங்கெல்லாம் அமைச்சரா தொடர்ந்து பதவி வகிக்கவே தகுதி இல்லாத நபர்.